உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் இரண்டு எட்டு முதல் இயல் மூன்று இறைவாக்கியம் நான்கு. இறைவாக்கினர்களுள் மிக வினோதமாக தோன்றும் எசேக்கியேல் ஏட்டுச் சுருளை உண்டுவிடும்படி கட்டளை பெறுகிறார். அவருடைய பணிவு இன்றைய வாசகமாக நமக்கு அமைகிறது. அதை புசி. இறைவாக்கினர் கடவுளின் மாட்சியை காட்சியில் கண்டார். தொடர்ந்து ஒரு கை தோன்றியது. அக்கையில் ஓர் ஏட்டுச் சுருள். அதை புசி என்றது குரல். ஏட்டுச் சுருளை புசிப்பதா என்றால் அந்த கலகக்காரனை போல் இராதே, நீ அதை புசி என்ற ஆணை பிறந்தது. அதை புசித்த பின் இஸ்ராயலிடம் பேசு என்றது. தாம் கேட்ட வார்த்தையை நம்ப முடியாமல் திகைத்து நிற்கையில், இந்த ஓலைச்சுருளை உண்டு உன் வயிற்றை நிரப்பு என்று ஆணை பிறந்தது. இஸ்ராயல் மக்கள் கலகக்காரர், கடவுள் சொல்லை கேட்பதில்லை. இறைவாக்கினரோ கடவுள் சொல்லை கேட்பவராக மட்டுமின்றி ஓலை சுருளையே உண்டு விடுபவராக இருக்க வேண்டும். பெயரளவில் சுவைக்காமல் வயிற்றை நிரப்பும் அளவுக்கு உண்ண வேண்டும். அதாவது இறைவாக்கினர் நிபந்தனையின்றி கடவுள் சொல்லுக்கு கட்டுப்படுபவராக இருக்க வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம். ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன். நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். திருப்பாடல் நூற்று பத்தொன்பது தொன்னூற்றி ஏழு. ஏட்டுச் சுருள் வாயில் இனித்தது என்பதால் கடவுள் சொல்படியே எசேக்கியேல் செய்தார் என்பது தெளிவு. உன் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை, என் வாய்க்கு தேனினும் இனிமையானவை.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. திருப்பாடல் நூற்று பத்தொன்பது நூற்று மூன்று. ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்கிறது திருப்பாடல். வழங்குகின்றாய்க்கு உன் அருள் ஆரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் என்கிறார் மாணிக்க வாசகர். கடவுளை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொள்வாரே மெய்யான தொண்டர். எடுத்துச் சொல். எசேக்கியேல் முகங்குப்புற விழுந்து வணங்கியதும் ஏட்டுச் சுருளை உண்டு வயிற்றை நிரப்பியதும் அவருடைய மனநிலையை உணர்த்துவன. அடுத்து அவர் வெளிப்படாய் அவர் வெளிப்படையாய் செய்ய வேண்டியது என்ன என்பது அவருக்கு உணர்த்தப்படுகின்றது. கடவுளின் வார்த்தையை கலகக்காரராகிய இஸ்ராயேல் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். கடவுளை நெஞ்சின் ஆழத்தில் உணர்ந்து அவருக்கு ஆட்பட்டு வாழ்கின்றவரே நம்பத்தக்க இறையடியாராக ஏற்கப்படுவர். அவருடைய சொற்கள் கசப்பானவையாயினும் நலமானவை என்று மக்கள் தீயவர் கூட ஏற்க முன் வருவர். மனப்பாடமாக கற்ற வாய்ப்பாடுகளும் அலங்காரமான மேற்கோள்களும் மெய்ஞானத்தை உணர்த்த வல்லவை அல்ல. கல் போலும் நெஞ்சம் கனிந்து உருக கருணையினால் நிற்பானை போல் என் நெஞ்சின் உள்ளே புகுந்து அருளி நற்பால் படுத்து என்னை நாடேறியத்தான் இங்கன் சொற்பாலது ஆனவா என்பது உண்மையடியார்களின் நம்பிக்கை அறிக்கை. நமது அனுபவம் என்ன? கல்போலும் நெஞ்சம் கசிந்து உருக கருணையால் நிற்பானை போல் என் நெஞ்சின் உள்ளே புகுந்து அருளி நற்பால் படுத்து என்னை நாடேறியத்தான் இங்கன் சொற்பாலது ஆனவா என்கிறது திருவாசகம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பதினெட்டு இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய மற்றும் பத்து முதல் பதினான்கு முடிய.
புதிய வானம் புதிய பூமியை படைக்க வந்தார் இயேசு. அதற்காக அவர் தீட்டுகிற திட்டங்கள் உலக திட்டங்களுக்கு மாறுபட்டவை. செல்வந்தன், அறிஞன், செல்வாக்குடையவன் என்போரையே நாம் பெரியவர் என்று அழைப்போம். இயேசுவின் மதிப்பீடு மாறானது என்பதை இன்றைய வாசக நற்செய்தி நவில்கிறது. குழந்தையின் பெருமை. பல முறை குழந்தையின் பெருமையை பாடியுள்ளார் இயேசு. ஏழைகள், அழுவோர், சாதுக்கள், அமைதியுள்ளம் கொண்டோர், சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டோர், கொத்தடிமைகள் ஆகியோரின் சின்னமாக விளங்குவதே குழந்தை. ஆம், அது எதையும் தனித்து செய்ய முடியாது. பிறந்த நாள் முதல் பல மாதங்கள் பிறரின் உதவியை நாடியே நிற்கிறது. குழல் இனிது, யாழ் இனியது என்பர் தம் மக்கள், மழலை சொல் கேளாதவர் குறள் எண்பத்தி ஆறு என்று மழலை இன்பம் பற்றி பேசலாம். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஓர் ஆள், ஆண்டவனின் அரிய படைப்பு என்பதை ஏற்றுக்கொள்பவர் எத்தனை பேர்? குழந்தைக்குரிய மரியாதையை அளிப்பவர் எத்தனை பேர்? எனவே தான் குழந்தை புகழ்பாடுகிறார் இயேசு. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் குழந்தைகளாக மாறாவிடில் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள். எனவே இக்குழந்தையைப் போல் தன்னை தாழ்த்திக் கொள்பவன் எவனும் அவனே விண்ணரசில் பெரியவன். நாம் கள்ளம் கபடற்ற வெள்ளை உள்ளம் கொண்ட குழந்தைகளாக மாற வேண்டும். ஆனால் சிறு பிள்ளைத்தனம் கூடாது. ஒன்றும் அறியா குழந்தை தன்னை பற்றி பெருமையாக எண்ணுவதுமில்லை, பேசுவதுமில்லை. செல்வம், கல்வி, புகழ், அழகு, குலம், பிறப்பு, பதவி என்ற பாகுபாடு அதற்கு இல்லை. பலரின் தயவை நாடி அது வாழ்கிறது. இம்மனநிலையே விண்ணரசை பெற நிபந்தனை. ஒவ்வொரு குழந்தையும் இறைவன் படைத்த அற்புதமான மலர். மாசற்ற உள்ளங்களில் இயேசு கொலுவீற்றிருக்கிறார். ஒவ்வொருவரும் இறைவனது கோயில் என்பது குழந்தைகளுக்கு முற்றிலும் பொருந்தும். குழந்தைகள் ஆதரவற்றோர், நலிவுற்றோர், புறக்கணிக்கப்பட்டோர், பசியால் துடிப்போர், ஆடையின்றி அரை நிர்வாணத்தில் திரிவோர் ஆகியோரின் எதிரொலிகள். ஏனெனில் இவர்களில் சிறப்பான வகையிலே இறைவன் இருக்கிறார். இவர்கள் பக்கமே இறைவன் என்றும் இருக்கிறார்.
திக்கற்றவன் கூவி அழைக்க இறைவன் அவனுக்கு செவி சாய்க்கிறார் என்கிறது திருப்பாடல். ஒரு குழந்தையை நாம் ஏற்கும் பொழுது இறைவன் அன்பு செய்யும் எளியோரை ஏற்கின்றோம். தன்னை பற்றி பெருமை பாராட்டுபவன் இறைவனால் இகழப்படுவான். அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். லூக்கா ஒன்று நாற்பத்தி எட்டு. குழந்தை போல் ஆதரவற்றவர்களை நான் அரவணைக்கின்றேனா? தவறிய ஆடு. ஆடு மாடு மேய்த்து வாழ்க்கை நடத்திய இஸ்ராயல் இனம் இறைவனை ஆயனாக உருவகித்து மகிழ்ந்தது. இஸ்ராயல் இனம் அவரது மந்தை. அவ்வப்போது அனுப்பிய தம் ஊழியர்கள் வழியாக அவற்றை அவர் கண்காணித்து வந்தார். அனுப்பப்பட்ட ஊழியர்களில் பலர் சுயநலக்காரர்கள், மந்தையை பற்றி கவலைப்படாதவர்கள். நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை, பிணியுற்றவற்றிற்கு குணமளிக்கவில்லை, காயமுற்றவற்றிற்கு கட்டுப்படவில்லை, வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வரவில்லை, காணாமல் போனவற்றை தேடவில்லை என்கிறார் ஆண்டவர். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு நான்கு ஐந்து. புதிய ஏற்பாட்டு ஊழியனாகிய இறைமகன் ஆடுகளாகிய நமக்காக எதையும் செய்பவர். நாம் வழி தவறி சென்றபொழுது நம்மை பின்தொடர்ந்து தேடி கண்டுபிடித்து மந்தையில் சேர்ப்பவர். இறைவனை மறந்து மறுத்து எதிர்த்து வாழ்ந்த பாவியை எவ்வளவு பரிவுடன் தேடுகிறார். அவர் திரும்பி வந்தவுடன் வரவேற்கிறார் என்பதையே இந்த உவமை விளக்குகிறது. நீங்கள் குழந்தைகளாக மாறாவிடில் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.